Hi friends, welcome to Metro Story. Yes, நம்மளுடைய லட்சுமி பிரியா மேம் வந்து ஒரு ஹாப்பி நியூஸ் வந்து கொடுத்துருக்காங்க. ஸோ எல்லாரையும் வந்து நேரில் பார்க்க போகிறாங்க அப்படின்னு எங்கேன்னு கேட்குறீங்களா? எஸ், அவங்களுடைய ப்ரொமோஷன் ஆக்டிவிட்டீஸ்க்காக அவங்க வந்து அன்அஃபிஷியலாக வந்து வராங்க. ஸோ எங்கன்னு பார்த்தீங்கன்னா மதுரைக்கு தாங்க வராங்க. ஸோ மதுரை நேர்மையில் இருக்கக்கூடிய எல்லா ஃபேன்ஸ் மக்களே எல்லாருமே வந்து லட்சுமி பிரியா பார்க்க ரெடியாக இருங்க. ஸோ நாளைக்கு எயிட்டீன்த்து சிக்ஸ் பிஎம் வந்து அவங்க அங்கே ரீச் ஆகுறாங்க. எங்கேன்னு கேட்குறீங்களா? ஸோ லொக்கேஷன் வந்து மாட்டுத்தாவணி தான். ஸோ அங்கே வந்து சத்யா ஷோரூமில் தாங்க. ஸோ விவோடைய வி சிக்ஸ்டி அப்படின்ற மாடலை வந்து எஸ் இவங்க வந்து லான்ச் பண்ணுறாங்க நம்மளுடைய லட்சுமி பிரியா மேம் வந்து. ஸோ அதில் வந்து அவங்க லான்ச் பண்ணுறதுனால அங்கே வந்து ஆஃபர்ஸும் கொடுக்குறாங்க. அந்த மொபைலை வாங்கினாலே ஃப்ரீயாக வந்து ஸ்மார்ட் வாட்சும் கொடுக்குற மாதிரி வந்து நம்மளுக்கு தகவல் வந்து வீடியோவில் வந்து சொல்லியிருக்காங்க. ஸோ யார் யாரெல்லாம் நம்மளுடைய லட்சுமி பிரியாவை பார்க்க ரொம்ப எக்ஸைட்டடாக இருக்கீங்களா, மறக்காமல் வந்து போயிடுங்க. ஸோ அவங்கள பார்த்துட்டு அவங்ககிட்ட விஷஸ் நீங்கள் செல்ஃபீஸ் அந்த மாதிரி எதனா எடுத்தீங்கன்னா நம்ம சோசியல் மீடியாவில் நீங்கள் அப்லோட் பண்ணுங்கள், பயங்கர வைரலாக போகும். சரிங்களா? ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இதான் வந்து பயங்கர அப்டேட்டான நியூஸ் நம்மளுடைய லட்சுமி பிரியா மேம் வந்து. மறக்காமல் நாளைக்கு வந்து எல்லாருமே போயிடுங்க மதுரைக்கு. ஓகே ஓகே ஃப்ரெண்ட்ஸ், நம்ம Metro Story சப்ஸ்கிரைப் பண்ணிங்க, ஷேர் பண்ணுங்கள், லைக் பண்ணி கமெண்ட் பண்ணுங்கள். இதே மாதிரி அப்டேட் உங்களுக்கு வந்துட்டே இருக்கும். Thank you.